இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய மருத்துவம், நம்ம எப்பெல்லாம் நினைக்கிறோமோ நினைச்ச நேரத்தில் நம்மளுடைய ஆண்குறியின் டெம்பர் அதிகரிக்க ஒரு அற்புதமான மருத்துவம் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, போதும். இதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். அதே மாதிரி 10 பல் பூண்டு நம்ம தோல் உரித்து இதில் இடித்து போட்டுக்கலாம். இந்த தண்ணி பாதிக்கு பாதி சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வைங்க. இப்படி கொதிக்க வச்சு நம்ம இரவு நேரத்தில் சாப்பிட்றதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல பலம் கிடைக்குது. ரத்த அழுத்த பிரச்சனையை முழுமையாக சரி செய்யுங்க. இந்த பூண்டு நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சிடும். ஒரு 10 நாளையில் உங்கள் உடல் ரொம்ப ஒல்லியாயிடுவீங்க. அதே மாதிரி ஆண்கள் சாப்பிட்றதுனால எல்லா நரம்புகளுக்கும் ரத்த ஓட்டம் என்பது சீராக இருக்கும். இதனால் ஆண்குறியின் டெம்பர் நம்ம நினச்ச நேரத்திலெல்லாம் விரைப்புத்தன்மை அடையும். இது 100% அனுபவபூர்வமான உண்மையான பூண்டை சாப்பிட்டு நிறைய பேர் ஆண்மையை அதிகரிச்சிருக்காங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து இந்த தண்ணியை குடிச்சிடுங்க. வெது வெதுப்பான சூட்டில் பூண்டையும் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் 10 நாளைக்கு சாப்பிட்டு வாங்க. உங்களுடைய விரைப்புத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இரண்டே இரண்டு நாளில் நீங்கள் கண் கூட ரிசல்ட்டை உணர்வீங்க.